நகரும் காடு Episode 5 கடைசி முடிவு. லாஸ்ட் எபிசோட்ல பிரியா ஒரு மரமாக மாறிட்டு இருந்தா. மரத்தோட குரல் சொன்னது, அவளை இங்கேயே விட்டு விடணும், இல்லைன்னா எல்லாரும் மரமா மாறுவாங்கன்னு. இப்போ நம்ம நண்பர்கள் என்ன முடிவு பண்ண போறாங்கன்னு பார்க்கலாம். அர்ஜுன், கார்த்திக், மீரா மூணு பேரும் கதி கலங்கி நிக்கிறாங்க. பிரியா மரமா மாறிட்டு இருக்கா. அவ கண்ணெல்லாம் மாறி போச்சு, தோலும் மரப்பட்டையா தெரிஞ்சிருச்சு. மரத்துல இருந்து ஆழமான குரல் வந்துச்சு, உங்க ஃப்ரெண்டை இங்கேயே விட்டுடுங்க, இல்லைன்னா நீங்களும் மரமா மாறிடுவீங்க. அதை கேட்ட உடனே கார்த்திக் அழுதுட்டே, இது எப்படி நியாயம்? எங்களோட ஃப்ரெண்டை எப்படி சாதாரணமா விட முடியும்? அர்ஜுனும் கோவமா, நீங்க தான் பாதுகாவலன்ல, ஆனா எங்க ஃப்ரெண்டை இழக்க சொல்றீங்களே, இது நியாயமா? அதுக்குள்ள மீரா யோசிச்சா, இப்படி நடக்கிறதுக்கு ஒரு காரணம் இருக்கணும். காடு ஏன் பிரியாவை மட்டும் மரமா மாறணும்னு சொல்லுது? சோ அவ தயங்காம கேட்டா, நீங்க பிரியாவை இங்கேயே இருக்க சொல்றீங்க, ஆனா அவளை முழுசா மரமா மாற்றாம இருக்க முடியுமா? எங்களால பிரியாவை விட முடியாது. அதுக்கு ஒரு நிமிஷம் அமைதியா மரத்துல இருந்து எந்த சத்தமும் வரல. அப்புறம் மரத்தோட குரல் மெல்ல சிரிச்சது, நீங்க உண்மையை கண்டுபிடிச்சிட்டீங்க, இது ஒரு சோதனை. அர்ஜுனும் கார்த்திக்கும் ஒரே நேரத்துல அதிர்ச்சி ஆயிட்டாங்க. என்ன, இதெல்லாம் ஒரு சோதனையா? மரத்தோட குரல் மெல்ல பேசிச்சு, இந்த காடு நிறைய பேரை பார்த்திருக்கு, ஆனா சிலருக்கு தான் உண்மையை தெரிஞ்சுக்க முடியும். உங்க ஃப்ரெண்டை விட்டு விடாம போராடினீங்கல்ல, அதனால அவளை நீங்க இப்போ மீட்கலாம். உடனே காற்று நகர ஆரம்பிச்சிருச்சு. பிரியா மெதுவா கண்களை திறந்தா. அவ தோல் மீண்டும் சாதாரணமா மாறிடுச்சு. அவ கண்ணீர் விட்டு மெல்ல எழுந்தா. நான் நானாக தான் இருக்கேன். அவளை பார்த்துட்டு மீரா அவளை கட்டி பிடிச்சிட்டா. மரங்க மெதுவா விலக ஆரம்பிச்சிருச்சு. முன்னாடி பாதை திரும்ப வந்துருச்சு. மரத்தோட குரல் கடைசியா பேசுச்சு, நீங்க உங்க அன்பால இந்த சோதனையை கடந்து வந்துட்டீங்க, இப்போ நீங்க போகலாம். மீரா மரத்தோட பட்டையை மெல்ல தொட்டு கேட்டா, நீங்க உண்மையிலேயே பாதுகாவலனா? மரமும் கொஞ்சம் சிரிச்சுட்டு, நீங்க மீண்டும் வந்தா உண்மை தெரியும்னு சொல்லுச்சு. அர்ஜுன், பிரியா, மீரா, கார்த்திக் நாலு பேரும் வேகமா அந்த பாதையில ஓடுனாங்க. வெளிச்சம் கொஞ்சம் கொஞ்சமா தெரிஞ்சு வந்துச்சு. காட்டை விட்டு வெளியே வந்த உடனே அவங்க திரும்பி பார்த்தாங்க. அந்த பாதை மறைஞ்சிருச்சு. அர்ஜுன் சிரிச்சபடி சொன்னா, நம்ம கதை நம்மளோடயே இருக்கட்டும், யாரும் இதை நம்ப மாட்டாங்க. கார்த்திக் மெதுவா சிரிச்சான், ஆனா நாம அதை உண்மையிலேயே அனுபவிச்சிட்டோமே. Episode 1, 2, 3 and 4ஓட லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. இந்த ஸ்டோரி பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.